தமிழக அரசு, தமிழக அரசு, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய
வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
குண்டர்களை கண்டிக்கின்றோம். காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை.
வழக்கறிஞர்களை தாக்கிய
வழக்கறிஞர்களை தாக்கிய
குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
நண்பர்களே, சகோதரர்களே, கடந்த ஏழாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற வாசலிலே நமது வழக்கறிஞர் ஒருவர் மீது ஒரு பிரபல அரசியல் கட்சி தலைவருடைய அமர்ந்து கார் ஒன்று மோ மோதிவிட்டது, இடிய இடித்து விட்டது. அதை நமது சக வழக்கறிஞர் இவ்வாறு ஏன் வாகனத்தை சரியாக இயக்கவில்லை என்று தட்டி கேட்டதற்கு அவரோடு வந்த குண்டர்கள் ஒரு வழக்கறிஞர் என்று பாராமல் அவரை தாக்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த வழக்கறிஞர் கம்யூனிசமாக சரி இந்த பிரச்சனை வேண்டாம் என்று ஒதுங்கி செல்லும் விதமாக உடனடியாக பார் கவுன்சிலுக்குள்ளே செல்ல முற்பட்டார். ஆனாலும் கூட அந்த குண்டர்கள் அவர் வழக்கறிஞர் என்பது தெரிந்தும் கூட, அவர் நுழைகின்ற இடம் பார் கவுன்சில் என்பது தெரிந்தும் கூட உள்ளே நுழைந்து அவரை தாக்கியிருக்கிறார்கள். அதாவது வழக்கறிஞர் என்ற பயமும் இல்லை, அவரை நாம் தாக்குகின்ற இடம் வழக்கறிஞர்களுக்கான இடம், அது ஒரு நீதிமன்ற வளாகத்தில் இருக்கின்ற இடம் என்ற ஒரு பயமும் இல்லாமல் இந்த தாக்குதல் செய்திருக்கிறார்கள். இதை நாம் இன்றைக்கு கண்டிக்காமல் விட்டால் எதிர்காலத்தில் எந்த ஒரு வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி நமக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இதை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வழக்கறிஞர் சங்கங்கள் இந்த சம்பவத்தை கண்டித்து நேற்று இன்றும் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நமது சங்கமும் அது போன்ற ஒரு செயலில் ஈடுபடும் என்று எதிர்பார்த்தோம். அந்த சூழ்நிலை இன்று அமையவில்லை. எனவே நாம் நம்மளுடைய ஆதங்கத்தையும் நம்மளுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இன்றைக்கு இங்கே நாம் கூடியிருக்கின்றோம். இந்த காவல்துறையும் தமிழக அரசும் வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய குண்டர்கள் மீது உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும். வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் தங்களது கருத்துக்களை தெரிவிக்குமாறு தங்களது எதிர்ப்பை தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நன்கு புரியுமாறு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமது மூத்த வழக்கறிஞர் திரு கலைச்செல்வன் அவர்களை சிறிது நேரம் உரையாற்றுமாறு
வந்தே மாதரம். இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை வீர வழக்கறிஞர்கள் அத்தனை பேருக்கும் வீராங்கனைகளுக்கும் என மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம் சொன்னா, இந்த கேட்ல நாலாம் நம்பர் கேட்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி உடனடியாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வெளிநாட்டில் நடந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள எந்த தேச துரோக பிரச்சனைகள் நடந்தாலும் இங்க ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. ஆனால் ஒரு வழக்கறிஞருக்காக நியாயமான முறையில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தது நீங்கள் தான். உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் முதல்ல. என்ன காரணம்னா, வழக்கறிஞர்கள் தாக்கப்படும் போது காவல்துறையும் அரசும் எல்லா இடங்களிலும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். உயர் நீதிமன்றத்தினுடைய முன்பு, அதாவது பார் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு இடத்திற்கு முன்பு சட்டவிரோதமாக அவருடைய வாகனத்தை இடித்ததோடு மட்டுமல்லாமல் அவரை நேரடியா பார்த்தா தெரியும், அப்படியே அவரை முன்ன பின்னாடி வந்தவங்கள தள்ளி விட்டு அவரை துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. அவர் ஓடி போய் வந்து உள்ள நுழையிறார். எங்க அப்புறம் பார் கவுன்சில் நம்ம எங்க பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்த இடத்துல நுழையிறார். அங்கேயும் பூந்து அடிச்சிருக்காங்க. இந்த கொடூரமான செயலை கண்டிப்பதற்கு நமது கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் யாருமே முன்வராத சூழ்நிலையில் நீங்கள் எல்லாம் இதை முன்னெடுத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சி மிகவும் கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய அமைப்பு முழு ஆதரவு இதற்கு தரு தரும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு தான் நிறைவேற்ற வேண்டும். நாம் எத்தனையோ போராட்டத்தை நடத்திவிட்டோம். நமது வழக்கறிஞர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. காவல்துறையிடம் சென்றால் அங்கேயும் நமக்கு அவமானம். பொதுமக்களிடம் செல்லும் பொழுது நமக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இருப்பதில்லை. ஒரு கிளைண்ட்டு கூட நம்ம தைரியமா பேச முடியாத சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றங்களில் எதிர்த்து எந்த விதமான கேள்வியும் கேட்க முடியாத சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே உடனடியாக இந்த தமிழக அரசு வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு நாம் முழுமையாக ஆதரவு நடத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு அவரை அடித்த தாக்கிய அத்தனை பேரின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறிப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய
வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
குண்டர்களை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையை, காவல்துறையை, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய
வழக்கறிஞர் மீது தாக்குதல் நடத்திய
குண்டர்கள் மீது நடவடிக்கை ஏடு.
குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.
அடுத்தபடியாக
எடுத்து
வழக்கறிஞர் சமுதாயங்கிறது
எடுத்து.
வழக்கறிஞர் சமுதாயம், இந்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கு ஒரு கேள்வினா வழக்கறிஞர் சமுதாயம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் போராடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கும்போது இந்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்குள்ளேயே மதம் ரீதியா, இன ரீதியா, சாதி ரீதியான இன்டர்பிரேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உங்க எல்லாருக்கும் தெரியும், பொதுவான ஒரு அமைப்பு, ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டா இந்த கோவை மாவட்டத்திலையும் சரி வேற எங்க இருந்தாலும் முன்னாடி நின்று போராடக்கூடிய ஒரு நபரா இருப்பார். எல்லாருமே அதுல எந்த அடிப்படை காரணமும் இல்லாம ஒரு வழக்கறிஞர் எந்த விதத்துல தாக்கப்பட்டாலும் அதை கடுமையா நம்ம எதிர்க்கணும்.
எடு எடுத்து
அதுக்கு துணை போறவங்களை இந்த மாதிரி வழக்கறிஞர் சமுதாயத்துக்காக போராடுறது இருந்து அகற்றணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. அது நானா நாளைக்கு தாக்கப்படலாம், இல்ல வேற எந்த ஒரு வழக்கறிஞரும் தாக்கப்படலாம்.
வணக்கம்.
வழக்கறிஞர் அப்படிப்பட்டவரு, வழக்கறிஞர் இப்படிப்பட்டவரு அப்படின்னு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்கறத இதோட நிறுத்திக்கணும்னு நம்ம சக வழக்கறிஞர்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு, இதுல வந்து வழக்கறிஞரை நாங்க இந்த இதை சேர்ந்தவரு, அந்த மதத்தை சேர்ந்தவரு, இது சப்போர்ட்ரு அப்படின்னு இல்லாம இது நம்மளுடைய வழக்கறிஞர் சமுதாயம்.
இங்கெல்லாம் தலித்துகள் பாதிக்கப்படும். ம். இங்கெல்லாம் வந்து ஆதிக்க சக்திக்கு ஆதரவாக விஜய் வந்து நிற்கிறாருன்னு ஒரே தகவல்.
நம்ம எப்படி ஒரு வழக்கறிஞரை பதிவு பண்ணும்போது எந்த விதமான இனம், மொழி, ஒரு சாதிய அடைப்புக்குள்ள நம்ம இல்லாம வழக்காடிகளுக்கு எப்படி சாதி ரீதியாலேயோ இல்ல மத ரீதியா இல்லாமலையோ நியாயத்துக்காக போராடுறோமோ அதை உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு வந்து இன்னைக்கு வழக்கறிஞர் சமுதாயத்துக்காக பாடுபட்டு இருக்கிறோம்.
நீங்க எதுக்கு எடுக்க வந்திருக்கீங்க? இந்த டிவிக்கு மேட்ருக்காக போட்டோ எடுத்தீங்களா? எடுத்து போட்டோ மட்டும் போட்டோ மட்டும். ஸ்பீடை வந்து அநியாயமா இப்படி பண்ணிட்டீங்களான்னு
இந்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கு ஒரு பாதிப்புனா கூட அதுல ஒரு நாலு இன்டர்பிரேஷனு, அதுல ஒரு ஒரு குறிக்கோள், அது மாதிரி ஒரு மாதிரியான இந்த போக்கு நிலவுது. இந்த இடத்துல நான் வந்து சிபிஐ சங்கத்தை வந்து மிக கடுமையா நான் சாடுறேன். ஏன்னா எத்தனையோ இதுக்கு நம்ம வந்து போராடிட்டு இருக்கிறோம், எத்தனையோ இதுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த இதுக்கு மட்டும் திடீர்னு என்னமோ நாங்க பார் கவுன்சிலுக்குள்ளேயே போய் அடிச்சிட்டாங்க, பார் கவுன்சிலே சும்மா இருக்குது, அதனால நாங்களும் சும்மா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
போட்டோல அப்புறம் நிக்கிறது இருக்குல்ல, அது மட்டும்
ஏங்க இதெல்லாம் நியாயங்களா? ஏங்க எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எவனுமே எடுக்காது கருப்பன் போராடிட்டு இருக்கிறோம்.
எங்க போறியா?
இன்னைக்கு அவன் தான் அடி வாங்கினான் சென்னைக்காரன்.
போமாட்டேண்ணா. ம்
ஆனா நம்ம தான் இங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம். சென்னைக்காரன் இன்னைக்கு உள்ள போய் வேலை செஞ்சுக்கிறான்.
நான் போறது இல்லைங்க. எங்க தலைவர் போவார்.
முன்னுதாரணமா இருக்கிற சங்கத்தை ஏன் இப்படி நீங்க வந்து ஒரு பகுதியா பார்த்து ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல.
எங்க தலைவர் நான் என்னைக்குமே பகைச்சிக்க மாட்டேன்.
பல ஆண்டுகளாவே இப்படித்தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல முடிவு கட்டப்படும். இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு தயவு செஞ்சு வேண்டுகோளையும் வச்சுக்கிட்டு, ஒரு வழக்கறிஞர் அப்ப எப்பேற்பட்டவரா வேணா இருந்துட்டு போறாரு, ரொம்ப கொலை கூட பண்ணிருக்கட்டுங்க, ஆயிரம் விஷயங்க, அவருக்கு சட்ட ரீதியா தண்டனை வாங்கி கொடுங்க. ரோட்ல பூந்தும் கோர்ட்டுக்குள்ள பூந்தும் அடிக்கிறது தான் உங்க நியாயமா? எதுக்காக நீங்க வந்து சட்டத்தை நீங்க வந்து அட்வொகேட் ஆக்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு ஐயா ஜாக் சந்தகுமார் அண்ணா எதுக்கு சத்தம் போட்டுட்டே இருக்கிறாரு?
நான் ஒரு ஆர்ப்பாட்டம் எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு தடவை தாக்கப்பட்டா உடனே அட்வொகேட் ஆக்ட பண்ணுங்க.
இவரை கொஞ்சம் எடுத்து விட வேண்டியதானே? கேட்டிருக்காருல்ல,
ஏன் இதுக்கு அட்வொகேட் ஆக்ட் வராதா?
ஒரு வழக்குகளுக்கு எடுக்க வேண்டாம்.
தப்பு எங்க இருந்தாலும் தட்டி கேட்கறதா வழக்கறிஞர் சமுதாயம். அதனால அதை தட்டி கேட்போம்.
காவல்துறையே, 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 தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
சார்ந்த நன்றிகள். ஏன்னா எப்போதுமே ஒரு சம்பவம் நடக்கும்போது தமிழ்நாட்டுல எங்க குரல் கொடுக்கறோமோ இல்லையோ, கோயம்புத்தூர் சங்கம் முதல்ல குரல் கொடுத்திருக்கு. எமர்ஜென்சியா கூட ஒன்பது ஐம்பதுக்கு மீட்டிங்கை கூட்டி பத்து மணிக்குள்ள அனௌன்ஸ் பண்ணி பாய்காட் பண்ணிருக்கான். ஆனா தாக்குதல் நடத்தி ஒருத்தனை ஓட ஓட அடிச்சிருக்காங்க. நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய கோயில் போற கருதக்கூடிய ஒரு பார் கவுன்சில், அதான் தமிழ்நாடோட தலைமை சங்கம் மாதிரி அது அதுக்குள்ள வாசல்ல நடந்திருக்கு. ஒரு கோயில் வாசல்ல நடக்கிற மாதிரி தான் இந்த பிரச்சனை. அதே கோயிலுக்குள்ள பூந்து அடிச்சிருக்காங்க. இத கூட கண்டிக்காத இந்த வழக்கறிஞர் சங்கத்தை கடுமையா நான் கண்டிக்கிறேன். அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது. ஒருத்தனை வந்து அராஜகத்தின் உச்சம். அப்படியே ஒருத்தனை வந்து என்னன்னு கேட்டவன அந்த அடிக்கிறாங்க. பைக் அப்படியே ரோட்ல அப்படியே திருப்பி விடுறான். கண் முன்னு தெரியாம அடிக்கிறான். இது யாருக்குமே ஒரு அநியாயமா தெரியலையா அங்க? இல்ல இதை தட்டி கேட்க நமக்கு வந்து திராணி இல்லையா? அவ்வளவு பயமாய் போச்சா என்னன்றது இல்ல. இத்தனை வீரமுக்கு இந்த வழக்கறிஞர் அனைவருக்குமே நான் நெஞ்சாம பாராட்டோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அத்தனை இதை தாண்டி தான் நீங்க வந்து நின்றீங்க. வர்றவங்களுக்கே எத்தனை எதிர்ப்பு, என்னப்பா நீ அப்படியா, நீ இப்படிப்பா, இதுக்கு ஏன் சாதி சாயம் பூசுறீங்க? ஒரே சாதி தான், வக்கீல் சாதி தான், தாக்கப்பட்ட ஒரு வக்கீல் தான். இதுக்கு நடவடிக்கை எடுக்காத போலீஸையும் தமிழக அரசை கடுமையானதை கண்டிக்கிறேன். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக.
நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஈடுபட இருக்கின்றோம். இன்றைக்கு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து வழக்கறிஞர் நண்பர்களும் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு கூடுதல் தகவல், இந்த சம்பவம் தொடர்பாக பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்று நூத்தி இருபத்தி ஐந்து பேரும் கையெழுத்து வாங்கி ஒரு மனு ஒன்று சிபிஐ கொடுக்கப்பட்டது.
மாதிரி எடுத்து அப்படியே அந்த கார்த்தியை நிற்க வச்சு ஒரு பேட்டி மாதிரி எடுத்து போட்டு விட்டுறலாமா?
சிபிஐ நிர்வாகிகள் அந்த மனுவை புறக்கணித்து பொதுக்குழு கூட்ட மறுத்து விட்டார்கள்.
அப்படிங்களாண்ணா? ஆ, நிற்க வச்சு
அதற்கான விளக்கத்தை நாங்கள் கேட்டபொழுது விளக்கமெல்லாம் சொல்ல முடியாது, நாங்கள் எடுத்த முடிவு முடிவுதான், உங்களால் முடிஞ்ச வேற என்னாலும் பண்ணிக்கங்க, எங்களை யாரும் எதிர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அசால்ட்டா உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கங்கன்னு சிபிஐ வந்து நமக்கு சொல்லிடுச்சு.
இல்லை, இதை பேட்டி எடுத்து இல்லை, நின்று நியூஸ் போட்டுருவீங்களா? போட்டு ஓடுங்க.
இன்றைக்கு நம்மளால முடிஞ்சது இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். நம்மளால முடிஞ்சது மேற்கொண்டு இதே சம்பவம் தொடர்பாக மேற்கொண்டு அடுத்தடுத்த அடுத்த நடவடிக்கை நாங்கள் ஈடுபட போறோம்.
அவரை பேச விட்டு ஒரு பேட்டி மட்டும் எடுங்க. விட்டுருங்க, அவர் பேசிடுவார். ஒரு பேட்டி மட்டும் எடுங்க.
நம்முடைய அனைத்து வழக்கறிஞர்களும் உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஒரு பேட்டி.